புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நல்ல சாலைகள் கொடுத்தோம், நல்ல பாலங்கள் கொடுத்தோம், பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு. இந்த பகுதியில் வறட்சியான பகுதி, இந்த பகுதியில் இருக்கிற ஏரி, குளங்கள், கண்மாய்கள்லாம் தூர்வாரப்பட்டது. அந்த தூர்வாரப்பட்ட மண் விவசாய நிலங்களுக்கு இன்றைக்கு இலவசமாக கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. விவசாயிகளுடைய பம்பு செட்டுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தோம். இப்ப ஷிப்ட் போட்டு கொடுக்குறாங்க. இப்ப பகல்ல எட்டு மணி நேரம் தான் கரண்ட், இரவுல தான் போய் தண்ணி பாய்ச்சணும். இரவுல போய் எப்படி தண்ணி பாய்ச்ச முடியும்? கஷ்டம். அப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்கும்போது அம்மா தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி என்று சொன்னாங்க. அம்மா முதல் கட்டமாக விவசாயியுடைய கடன் ரெண்டாயிரத்தி பதினேழுல தள்ளுபடி செஞ்சாங்க. நான் முதலமைச்சராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கொரோனா காலம் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. நாங்கள் தொடக்க வேளாண் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி வேணும்னு கேட்டாங்க. பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தள்ளுபடி செஞ்சோம். அதே திமுக காரன் ஒரு அறிக்கை விட்டான். என்ன, ஐந்து சவரனுக்கு குறைவாக நகை வச்சிருந்தா போய் அடமானம் வைக்கலான்ட்டு. அவர் பார்த்தாரு, உதயநிதி பார்த்தாரு, அவர் தான் இந்த ஐடியா கொடுத்தாருன்னு சொன்னாங்க. சொல்லிட்டாங்க தகவல். பெண்கள் அவர் கூட்டத்துக்கு போகும்போது பார்த்தாரு, பெண்கள் கழுத்தெல்லாம் நகை இருந்தது. ஆகா, நீ நகையா போட்டிருக்கிற, அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வரன்னு சொல்லி ஒரு ஆசை தூண்டினார். ஒரு படத்துல வரும், ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசை தூண்டினா ஏமாத்தலாம். அப்படி நம்ம பெண்களுடைய ஆசை தூண்டினார். நம்முடைய பெண்களும் ஆகா, உதயநிதி அவர்கள் சொல்லிவிட்டார், ஐந்து சவரனுக்கு குறைவாக தொடக்க வேளாண் கூட்டு வங்கியிலே கொண்டு போய் நகையை வச்சு நம்ம பணத்தை பெற்றுக்கலான்னு போய் அவர்களும் போய் நகை வச்சாங்க. நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் வச்சாங்க. அதுக்கு முப்பத்தி மூணு லட்சம் பேருக்கு தான் நகை தள்ளுபடி. அரை பவுன், ஒரு பவுன், ரெண்டு பவுன் இருக்கிறவங்களுக்கு தான் தள்ளுபடி. அப்ப என்ன தேர்தல் நேரத்தில் குறிப்பிட்டாங்க, அஞ்சு சவரனுக்கு குறைவா அங்கே கூட தொடக்க வேளாண் வங்கியில கூட நகை கொடுத்து பணம் பெற்றலாம்னாங்க. நம்ம ஆளு என்ன பண்ணாங்க, எட்டு பவுனா ரெண்டா வெட்டினாங்க. ரெண்டா வெட்டி செயின் நல்லா அழகா செயின் போட்டிருந்த செயினை திரு ஸ்டாலின், உதய ஸ்டாலின் பேரை பேச்சை கேட்டு ரெண்டா வெட்டி ரெண்டு பேர் மேல வச்சாங்க. கடைசியில் என்னாச்சு, இந்த அரை பவுன், ஒரு பவுன், ரெண்டு பவுன் வச்சுங்களுக்கு தான் தள்ளுபடி, மற்றவர்கள் தள்ளுபடி இல்லாம போச்சு. பிறகு அந்த பணத்தை அந்த பணம் வாங்கிட்டாங்க, செலவு பண்ணிட்டாங்க, திருப்பி செலுத்த முடியல. தொடக்க வேளாண்மை வங்கி அதுக்கு வட்டி போட்டு பணத்தை திருப்பி கேட்கறதுக்கு நோட்டீஸ் விட்டு நகை முழுங்குன்னு தான் மிச்சம். நகை முழுகி போச்சு சொசைட்டில. இப்படி பல பேர் ஏமாந்துதான் திமுக ஆட்சி மக்களை ஏமாற்றுவதில் வில்ல. திமுகவில் மக்களை ஏமாற்றுவதில்
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.